நூறு சதவீத வாக்குப்பதிவு பிரச்சாரம் மேற்கொண்ட செங்கல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜுக்கு ரோஜா பூக்களை கொடுத்து உறுதியாக வாக்களிப்போம் என மகளிர்கள் உறுதியளித்தனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் எழுநூற்று இரண்டு பதட்டமான வாக்குச்சாவடிக்கு மத்திய ரிசர்வ் படை உள்ளிட்ட கூடுதல் பாதுகாப்பு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆன்லைன் பணப்பரிமாற்றத்தை கண்காணிக்க I R S அதிகாரிகள் தலைமையிலான வங்கி மேனேஜர் குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்படுவதாகவும் ஆட்சியர் அருண்ராஜ் பேட்டியளித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்குட்பட்ட தாம்பரம், பல்லாவரம் பகுதிகளில் பொதுமக்கள் அனைவரும் வாக்களிக்க வர வேண்டுமென விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாநகராட்சி பணியாளர்கள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை கொண்டு சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரை நடந்து சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனை பார்வையிட்ட ஆட்சியருக்கு ரோஜா பூக்களை கொடுத்து வாக்களிப்பதாக மகளிர்கள் உறுதிமொழியேற்றனர். அப்போது பேசிய ஆட்சியர், சென்னையை ஒட்டிய நகர பகுதிகளில் வாக்குப்பதிவு குறைவாக பதிவான வரலாற்றை மாற்றிட முன்வர வேண்டும், அதிக வாக்குகளை பதிவு செய்ய வாக்காளர்கள் முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த செங்கல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜ், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். நேற்று வேட்புமனு தாக்கல் மீதான மனு ஏற்பு முடிக்கப்பட்டது. முப்பத்தி இரண்டு நபர்கள் மனு தாக்கல் செய்திருந்தனர். அதில் பரிசீலனை முடிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் உள்ளது. அதில் எழுநூற்று இரண்டு வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டுள்ளது என்றும், அந்த வாக்குச்சாவடிகளில் மட்டும் கூடுதல் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்றும், மேலும் தேவைப்பட்டால் மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையும் பயன்படுத்தப்படும் என்றார். அமைதியான முறையிலும் சிறப்பாகவும் தேர்தல் நடைபெற பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், நூறு சதவிகிதம் மக்கள் வாக்களிக்க வர வேண்டும் என்பதற்காக பல இடங்களில் விழிப்புணர்வு பேரணி மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலமாக பிரச்சாரமும் நடைபெற்று வருவதாகவும், மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்கும் வகையில் அவர்களுக்கு சக்கர நாற்காலி போன்ற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் சிறப்பாக தேர்தல் நடைபெற வேண்டிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றார். தேர்தல் பறக்கும் படை மூலமாக கைப்பற்றப்படும் பணங்கள் முறையான ஆவணங்களை பொதுமக்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவர்களுடைய பணம் எந்த சிரமமுமின்றி உடனடியாக திருப்பி அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஆன்லைன் மூலமாக பண விநியோகத்தை தடுக்க செங்கல்பட்டு மாவட்டத்தில் மத்திய இன்கம் டாக்ஸ் I R S அதிகாரி ஒருவரின் மேற்பார்வையில் வங்கி மேனேஜர் குழுவினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர் என்றார். மாற்றுத்திறனாளிகள் வீட்டிலிருந்து வாக்கு செலுத்துவதற்கான படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த திட்டமானது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் எண்பத்து ஐந்து வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் சக்கர நாற்காலிகள் மூலம் வாக்குச்சாவடிக்குள் செல்வதற்கு சாய்வான பாதையும் அமைக்கப்பட உள்ளதாகவும், ஆயிரத்து அறுநூறு சக்கர நாற்காலிகள் தேவைப்படும் என கணக்கிடப்பட்டுள்ளதாகவும், நானூறு சக்கர நாற்காலிகள் தற்சமயம் நம்மிடம் உள்ளது என்றார். மீதமுள்ளவற்றை வாங்குவதற்கான ஏற்பாடுகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
வங்கிகள் மூலமாக ஏதேனும் சந்தேகத்திற்குரிய பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதா, அவ்வாறு நடைபெறும் பட்சத்தில் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் அனைத்து வங்கிகளின் தலைமை அதிகாரிகளுக்கும் சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். வாக்குப்பதிவு இடையூறின்றி நடைபெற தேவையான வாக்கு இயந்திரங்களை விட இருபது சதவிகிதம் அதிகப்படியாக இருக்க வேண்டும் என்பது தேர்தல் விதி. அதைவிட அதிகமான வாக்கு இயந்திரங்கள் நம்மிடம் உள்ளது என அவர் கூறினார்.
சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணுங்க. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உடைய இந்திய குடிமக்களாகிய இந்திய குடிமக்களாகிய நாங்கள் எந்த ஒரு எந்த ஒரு ஜாதி, மதம், இனம், வகுப்பு மற்றும் மொழி பாகுபாடு ஆட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதல் தூண்டுதல் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழிகிறோம். அதனால தான் வந்து இந்த ஏரியாவில் வந்து நம்ம இந்த வாக்குறுதி உறுதிமொழியெலாம் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இவ்வளோ வந்து மக்கள் கூப்பிட்டு நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நிறையா அந்த ஓட்டு சதவீதத்தை வந்து ஏற்ற ஏற்றுவதற்கு பல முயற்சிகளை எடுத்து வருகிறோம். ஏன்னா சென்னை பக்கத்தில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து ஓட்டு போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து நம்ம வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிலைநிறுத்தணும். அந்த மாதிரி கிடையாது. சென்னை பக்கத்தில் இருக்கவங்களும் வந்து ஓட்டு போடுவோம், நிறைய வந்து நூறு சதவீதம் வந்து ஓட்டை வந்து நான் போட முடியும் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து நிரூபிக்கணும். அதுக்கு வந்து நம்ம இங்கே இருக்க எல்லாருமே வந்து நம்ம சேர்ந்து வேலை செய்யணும். நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு எல்லாம் வந்து போயிட்டு நம்ம மட்டும் ஓட்டு போடுறோமோ இல்லையோ, கூட இருக்கவங்களும் ஓட்டு போடுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கும் வந்து நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிட்டு ஓட்டு போட வைக்கணும். ஏன்னா நம்ம ஓட்டு போட்டால் தான் நமக்கு தே- ந- நமக்கு வேண்டிய கவர்மெண்ட் வந்து நம்மளால் வந்து தேர்ந்தெடுக்க முடியும். இது எல்லாருமே வந்து நம்மளோட கடமை. இப்போ நாளைக்கு வந்து நம்ம அரசாங்கத்தில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓட்டு போடாமே நம்ம சொல்கிற சொல்லக்கூடாது. நம்ம ஓட்டு போட்டாதான், ஓட்டு போடுறது எதுக்கு? நமக்கு தேவையான கவர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம், நமக்கு தேவையான மக்கள் பிரதிநிதிகளை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்போ வந்து நம்ம இந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்தி நமக்கு உண்டான நல்ல சமுதாயத்தை, நல்ல அரசாங்கத்தை நம்மளே வந்து நம்ம உருவாக்கிக்கணும். ஸோ இதுதான் வந்து நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய வேண்டுகோள். இதை வந்து எல்லாருமே வந்து கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் டோட்டலாக சுமார் வந்து இருபத்தி நாலு லட்சம் வாக்காளர்கள் வந்து இருக்காங்க. நேற்றைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் மீதான ஸ்க்ரூட்டனி வந்து முடிஞ்சிருச்சு. ஆக ஆக மொத்தம் டோட்டலாக வந்து முப்பத்தி ரெண்டு பேர் வந்து வேட்புமனு வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த வேட்புமனு தாக்கல் முடிந்த நிலையில் அவங்களுக்கு உண்டான நம்ம வேட்புமனுக்கள் வந்து திருப்பி வாங்குறதுக்கு உண்டான நாளும் வந்து நாளைக்கு கொடுக்குறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இறுதி செய்யப்படும், வேட்பாளர் பட்டியல் வந்து இறுதி செய்யப்படும். இப்போது நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆக மொத்தம் வந்து டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து பூத் இருக்குது, போலிங் பூத் இருக்குது. அதில் வந்து ஒரு நாங்கள் போலீஸ் மற்றும் ரெவன்யூ தாசில்தார் அவங்க எல்லாம் வந்து சேர்ந்து முடிவெடுத்து ஒரு எழுநூற்றி ரெண்டு பதற்றமான வாக்குச்சாவடிகள், அதாவது கொஞ்சம் வல்னரபிள் லொக்கேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுத்திருக்கோம். அந்த வல்னரபிள் லொக்கேஷன்ஸில் அதை கூடிய மேலும் வந்து பா பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்து தருமாறு வந்து போலீஸிடம் அறிவுறுத்தி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வந்து தேவைப்பட்டால் மத்திய ரிசர்வ் படையினரும் வந்து அந்த பூத்தில் வந்து நாங்கள் வந்து டியூட்டி டியூட்டியில் இருக்க சொல்லுவோம். ஸோ பல நடவடிக்கைகள் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரோம் சிறப்பான முறையில் எலெக்ஷனை நடத்துவதற்காக. இது போக எலெக்ஷன் அவேர்னஸ் பல நடவடிக்கைகளும் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். நூறு சதவீதம் ஓட்டு வாக்களிப்பு வந்து இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பல இடங்களில் ரேலிஸ், மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக வந்து ஒரு சேர்ந்த ஒரு கு பிரச்சாரம், அப்புறம் வந்து அது போக மாற்றுத்திறனாளிகள் ஓட்டளிப்பு ச ச சதவீதம் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பிரச்சாரம். ஸோ இது இதை மேலே வந்து பல ஆக்டிவிட்டிஸ் நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு ச ஈவினிங் சாயங்காலம் வந்து மாமல்லபுரம் சைடில் கூட ப்ளூ ஃப்ளாக் பீச்சில் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து நாங்கள் நடத்த போகிறோம். ஸோ வரக்கூடிய நாட்களில் இந்த இவிஎம்ஸ் அந்த மெஷின்ஸையும் வந்து அந்த எவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதை செட்டப் பண்ணி சிறப்பான முறையில் வந்து நாங்கள் வந்து எலெக்ஷன் நடத்துகிறோம். போடுவோம்.
சார், தேர்தல் ந- நடைமுறை வந்ததுலேருந்து இந்த பறக்கும் படை சோதனை வந்து எத்தனை டீம் செயல்பட்டது? இப்போ இது வரைக்கும் என்ன பணம், பொருள் ஏதாவது அஹ், பறிமுதல் பண்ணி கருவூலத்தில் வச்சுருக்கீங்களா? மொத்த தொகை ஏதாவது?
அதாவது நம்ம ரூல்ஸ் படி ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்து டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அதை வந்து நாங்கள் வந்து கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் பத்து லட்சத்துக்குள்ளே அதை வந்து ப கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதுபடி வந்து பல இடங்களில் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போனதை வந்து எடு பிடிச்சிருக்காங்க. பட் வந்து சில கன்சர்ன் டாக்குமெண்ட்ஸ் உடனே காமிச்சிட்டாங்கன்னா அது வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து எந்த வித சிரமமும் இல்லாமல் வந்து உடனே நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து மேலும் வந்து ரூல்ஸ் படி என்ன இருக்குன்னா, அந்த மாவட்ட அளவில் கிரீவன்ஸ் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஏற்படுத்த சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் யாருக்கும் வந்து சிரமம் இல்லாமல் அவங்க வந்து ஒரு உரிய டாக்குமெண்ட் இருந்தும் வந்து பிடிக்கப்பட்டது அப்படின்னா அந்த மாவட்ட கிரீவன்ஸ் லெவல் கமிட்டிக்கு உடனே வந்து அவங்க வந்து முறையிட்டு அது டெய்லி வந்து அந்த கமிட்டி மீட்டிங் நடத்த நடத்த நடத்தப்பட்டிருக்கு. டெய்லி வந்து அவங்க வந்து கொடுத்து உடனே உடனே டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுறோம். ஸோ வந்து இது போக அந்த மாதிரி வந்து கேப்சர் ரிலீஸ் வந்து டெய்லி வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அண்ட் வந்து இதை ஆன்லைன்லேயும் வந்து நாங்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டுருக்கோம்.
இப்போ
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இந்த முதியோர்கள்லாம் வந்துட்டு வாக்களிக்கிறதுக்கு என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்?
பல அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து வீட்டிலிருந்தே வந்து ஓட்டை செலுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபார்ம் வந்து ஒன்று வந்து நாங்கள் வந்து விநியோகிச்சுட்ருக்கோம். ஒவ்வொரு வீடாக வந்து போய் சென்று நான் கூட ஒன்று ரெண்டு வீடுகளுக்கு வந்து நான் போயிருக்கேன். அதாவது அந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவங்க வந்து வீட்டிலிருந்தே வந்து ஓட்டு போடலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டி வந்து அமல்படுத்தியிருக்கோம். ரெண்டாவது, எல்லா ஓட்டிங் பூத்துலேயுமே வந்து அந்த ரேம்ப் ஃபெசிலிட்டிஸ் மற்றும் வந்து வீல் சேர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். அதாவது நம்ம டோட்டலாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக நாங்கள் எடுத்த கணக்குப்படி ஒரு ஆயிரத்தி அறநூறு வீல் சேர்ஸ் வந்து தேவைப்படுது மாற்றுத்திறனாளிகள் வந்து பயன்படுத்துவதற்கு. தற்பொழுது இப்போ வந்து நாங்கள் வந்து கணக்கு எடுத்துருக்கோம் எவ்வளோ வந்து வீல் சேர் ஏற்கனவே இருப்பில் இருக்குது அப்படின்ட்டு. சுமார் ஒரு நானூறு ஐநூறு வீல் சேர் ஏற்கனவே இருப்பில் இருக்குது. மீதி இருக்கிற வீல் சேர்ஸும் வந்து வாங்கக்கூடிய நடவடிக்கைகளும் வந்து இப்போ உடனே வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். அது கூடிய சீக்கிரம் வரக்கூடிய நாட்களில் நான் அதையும் வந்து வாங்கி முடிச்சிருவோம். அந்த வீல் சேர்ஸையும் வந்து எல்லா பூத்துலையுமே வந்து உடனடியாக வந்து எல்லாம் வந்து நாங்கள் ப்ளேஸ் பண்ணி மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்கு சிறப்பான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு கொண்டு வரோம்.
சார், ஆன்லைனில் பணம் பரிமாற்றம் ஏதாவது வாக்காளர்கள் கொடுக்குறாங்களா?
சுற்றுலா.
அதை பற்றி கண்காணிப்பு எந்த எந்த மாதிரி யார் யார் நடத்துறது?
கண்டிப்பாக அதை வந்து நம்ம மாவட்ட மாவட்ட லெவலில் லீட் பேங்க் மேனேஜர்னு இருக்கார். எல்லா பேங்க்ஸோடையும் வந்து கூட்டம் நடத்தி இந்த மாதிரி வந்து சஸ்பீஷியஸ் டிரான்சாக்ஷன்ஸ் ஏதாவது வந்து இருக்குது அப்படின்னா உடனடியாக தகவல் சொல்கிற மாதிரி வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்புறம் வந்து நம்ம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் இன்கம் டேக்ஸ் நோடல் ஆஃபீஸர் ஒருத்தவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்கம் டேக்ஸ் நோடல் ஆஃபீஸர் வந்து central government officer, I R S officer, அவங்களும் வந்து டெய்லி வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. எங்களோடய வந்து அடிக்கடி வந்து மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எல்லாம் வந்து கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.